தினம் ஒரு திட்டம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஏழாவது திட்டம் எளிமை ஆளுமை திட்டம். இதை தொடங்கினது முந்தானத்து தான் தொடங்கினாங்க. இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இடம் தலைமைச் செயலகத்தில் வச்சு முதல்வர் தான் இதை வெளியிட்டாங்க. துறை அப்படிங்கிறது வந்து அப்படின்னு பார்த்தோம்னா மனிதவள மேலாண்மை துறை. என்ன திட்டம் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய சேவைகள் தான், அதை இணைய வழியில் கொண்டு வந்து எளிமையாக மாற்றுறாங்க, அவ்வளோதான். மக்களுடைய சேவைகளை எளிமையாக இணைய வழியில் பெறக்கூடிய திட்டம், மின் ஆளுமையை ஊக்குவிக்க திட்டமாக இருக்குது. ஏற்கனவே இருக்கக்கூடிய சேவைகள் அது ரொம்ப காலம் எடுக்கும், அதை ரொம்ப எளிமைப்படுத்தி மக்கள் வந்து யா இணைய வழியிலே அந்த விண்ணப்பங்கள், அந்த சர்டிஃபிகேட்டோ ஏதோ ஒன்று உரிமத்தை பெற்றுக்கொள்கிறது தான் இந்த இதோட மிக முக்கியமான நோக்கம். தற்போது முதல் கட்டமாக பத்து சேவைகள் வழங்குறாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதில் முதல்ல என்ன அப்படின்னா சுகாதார சான்றிதழ். சுகாதார சான்றிதழ் அப்படின்னா ஒரு பொது வளாகம் இருக்குது, அந்த வளாகம் வந்து பொதுமக்களுடைய சுகாதாரத்துக்கு எந்த விதமான ஆபத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்னு வழங்கக்கூடியது தான் சுகாதார சான்றிதழ். இது அரசாங்கம் வழங்குது. இது வந்து முன்னாடி வந்து அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மாதம் வரைக்கும் ஆகும். தற்போது ஒரே நாளில் அதை வாங்கிக்கலாம். ரெண்டாவது திட்டம் பொது கட்டிட உரிமம், பப்ளிக் பில்டிங்ஸோட லைசன்ஸ். முன்னாடி மூணு ஆண்டுகளுக்கு வழங்கப்பட்ட ஒரு முறை தான் வழங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அதை ரினியூவல் பண்ணணும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த கட்டிடத்தோட உறுதித்தன்மை சான்றிதழில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய காலம் வரைக்கும் அதை செல்லுபடி, அதாவது அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து இன்னும் எளிமையாக மாற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் முன்னாடி அப்ளை பண்ணால் வாங்க முடியும். தற்போது அதை வந்து ஒரே நாளில் வாங்கிக்கலாம். மூன்றாவதாக முதியோர் இல்லங்கள் உரிமம். இது வந்து பெரும்பாலும் நிறைய பேர் வச்சுருப்பாங்க, அரசு மட்டும் இல்லை, அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அந்த நிறுவனங்கள் இந்த உரிமம் பெறதுக்கான கால வரம்பு வந்து மூணு ஆண்டுலேருந்து மூணு ஆண்டு தான் இது வரைக்கும் இருந்துச்சு. ஒரு உரிமம்னா மூணு ஆண்டு மறுபடியும் புதுப்பிக்கணும். இப்போ அது வந்து பத்து ஆண்டுகளாக வந்து நீட்டிப்பிச்சிருக்காங்க. அப்போது ஒரு ரினியூவல் பண்ணான்னா பத்து வருஷம் கழித்து தான் அந்த மறுபடியும் வந்து அதை அப்ளை பண்ணணும். அப்போ இது வந்து ரொம்ப எளிமையாக்குனதுனால நிறைய பேர் இதை நடத்துறதுக்கும் நடத்துகிறவங்களுக்கும் அது ரொம்ப எளிமையாக இதை மாற்றிருக்காங்க. முன்னாடி வாங்குறதுக்கு ஆறுலேருந்து எட்டு மாதங்கள் வரைக்கும் ஆகும். தற்போது இதை வந்து ஒரே நாளில் எடுத்து கொடுத்துறாங்க. அடுத்ததாக பணிபுரியும் மகளிருக்கான தங்கும் விடுதிகள் உரிமம். இது வந்து இதுவும் அதே மாதிரி தான், அந்த உமன்ஸ் ஹாஸ்டல் வச்சுருக்கிறதுக்கான லைசன்ஸ். இது வந்து மூணுலேருந்து பத்து ஆண்டுகளாக நீட்டிச்சிருக்காங்க. அந்த வரம்பு வந்து இதே மாதிரி தான், முதியோர் இல்லத்துக்கு மாதிரி தான் மகளிர் தங்கும் விடுதிக்கும் சேம் தான். முன்னாடி ஆறுலேருந்து ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் ஆயிருக்கு. தற்போது ஒரே நாளில் அதை வாங்கிக்குவாங்க. அடுத்து ஐந்தாவதாக மகளிர் இல்லத்துடைய உரிமம். இதுவும் காலவரம்பு மூணு வருஷத்துலேருந்து பத்து வருஷமாக மாற்றிட்டாங்க. உரிமம் பெறதுக்கு ஆறுலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும், தற்போது ஒரே நாள். அப்போ இந்த மூணும் எதெல்லாம் உமன்ஸ் அந்த வேலை பார்க்கக்கூடிய பணிபுரியக்கூடிய பெண்களுடைய விடுதி அது ஒன்று, மகளிர் இல்லம் ஒன்று, அடுத்து முதியோர் உரிமம், முதியோர் இல்லம் வச்சுருக்கக்கூடிய உரிமம். இந்த மூணுக்குமே கால வரம்பு மூணு வருஷமாக இருந்ததை பத்து வருஷமாக மாற்றிருக்காங்க. அப்போது அந்த காலத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த திட்டத்தோட மிக முக்கியமான ஒரு சிறப்பம்சம். கடை ஆறாவதாக வந்து சொத்து மதிப்பு சான்றிதழ். நிலத்தோடைய ஒரு மதிப்பை வச்சு தான் இதை அட அடையாளப்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா அந்த நிலம் அந்த நிலத்தோடைய மதிப்பு எவ்வளவோ அதை தான் சொத்து மதிப்பு அப்படின்னு சான்றிதழ் வழங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது ஒருத்தருடைய பொருளாதார சூழ்நிலை அறியணும்னா அவங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, ஆடிட்டருடைய சர்டிஃபிகேட்டு, இன்கம் டேக்ஸ் ஃபைல் எப்படி பண்ணுறாங்க, இதை பொறுத்து இந்த மாதிரி நிறையா வழிகளில் அவங்களுடைய சொத்து மதிப்பு அறியலாம் அப்படிங்கிறதுனால இந்த சான்றிதழ் நீக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இந்த திட்டத்தின் மூலமாக சொல்லியிருக்காங்க. ஏழாவது, வெள்ளை வகை தொழிற்சாலைகள் பட்டியல் விரிவாக்கம். இந்த ஒயிட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கீழே இது வரும். என்ன அப்படின்னா இந்த வெள்ளை வகை தொழிற்சாலை அப்படிங்கிற பட்டியலில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் வந்து மாசுபடுத்தாதவை அல்லது குறைந்த மாசுபடுத்தக்கூடிய தொழிற்சாலைகள் அப்படின்னு அர்த்தம். அதை வச்சு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒன்று அந்த தொழிற்சாலைகள் மாசுபடுத்தாததாக இருக்கும், இல்லைனா குறைந்த அளவே மாசு ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட தொழிற்சாலைகளை தான் இந்த வெள்ளை வகை தொழிற்சாலைகள் பட்டியலில் இருக்கும். முன்னாடி வந்து இது வந்து முப்பத்தி ஏழு வகை தொழிற்சாலைகள் தான் இருந்தது. இப்போ இந்த திட்டத்தின் மூலமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அறுநூற்றி ஒன்பது வகை தொழிலுக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை தான் விரிவாக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த விரிவாக்கம் பெறதுனால இந்த இந்த மாதிரியான தொ அறுநூற்றி ஒம்பது வகை தொழிற்சாலைகளை நடத்துறதுக்கோ இல்லை தொடங்குறதுக்காகவோ தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திட்ட அவங்க அனுமதி பெறதுக்கு விலக்கு அளிச்சிருக்காங்க. இந்த வெள்ளை வகை தொழிற்சாலைகள் பட்டியலில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் தொடங்குறதுக்கோ அதை நடத்துறதுக்கோ அனுமதி பெறதுக்கு விலக்கு வழங்கியிருக்காங்க. இதனால் நிறைய தொழிற்சாலைகள், நிறைய தொழில் உரு வளர்ச்சி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக புன்செய் நிலங்களை விவசாயம் அல்லாத செயல்பாட்டுக்கு பயன்படுத்த தடையின்மை சான்றிதழ். யாருக்கிட்டையாவது ஒரு விவசாயிகள்கிட்ட புன்செய் நிலங்கள் இருக்குது, அதை விவசாயம் இல்லாத வேறு ஏதோ ஒரு கட்டிட வேலைக்கோ வேறு ஏதோ ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடான ஏதோ ஒரு விஷயத்துக்கோ பயன்படுத்தும் போது வேளாண்மை துறையிட்ட அவங்க என்ஓசி, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டுங்கிறது வாங்கணும். முன்னாடி வந்து இது வந்து வேளாண்மை துறையை விண்ணப்பித்து அந்த அலுவலர்கள் சரி பார்த்து அது பெரிய ப்ராசஸாக இருக்கும். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது வந்து இவங்க ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பித்து இருபத்தி ஒரு நாள் தான் இந்த அலுவலர்களுக்கு வந்து வேளாண் துறை அலுவலர்களுக்கு அவகாசம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே அவங்க ஆய்வு செஞ்சு பரிசீலனை செய்யணும். இல்லைனா அது தானாகவே என்ன செஞ்சிடும்னா ஆட்டோ ஜென்ரேட்டர் என்ஓசி வந்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. யாருக்கு அப்ளை பண்ணக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு, விவசாயம் சார்ந்த அந்த நிலத்தை வச்சுருக்கவங்களுக்கு வந்து என்ஓசி கிடச்சிரும். அப்போ இருபத்தி ஒரு நாள்லேயே இந்த என்ஓசி கிடச்சிரும். அலுவலர்கள் பரிசீலனை செய்யலாம் கூட இருபத்தொரு நாளில் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நன்னடத்தை சான்றிதழ். ஒரு கம்பெனியோ ஒரு தனிநபரோ இல்லை ஒரு அரசாங்க சான்று அரசாங்கம் சார்ந்தவங்களோ இந்த நன்னடத்தை எல்லாம் பின்னணி சரிபார்ப்பு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு விண்ணப்பிச்சு அதுக்கப்புறமா காவல்துறை மூலமாக சரிபார்க்கப்படும். ஆனால் இப்போ இன்ன இணையத்தில் அப்ளை பண்ணும்போது அந்த அதை வந்து விரைவாக விரைவாக செஞ்சு முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த நடத்தை சான்றிதழ் வந்து இணையத்தில் அப்ளை பண்ணி அவங்க மற்ற ப்ராசஸ் எல்லாம் பண்ணுவாங்க. பண்ணி இணையத்திலே அந்த சான்றிதழை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடைசியாக அரசு ஊழியர்களுக்கானது. அரசு ஊழியர்கள் பாஸ்போர்ட் வாங்கினதுக்கு என்ஓசி வாங்குறது. அரசு ஊழியர்கள் முன்னாடி பாஸ்போர்ட் வாங்கணும்னா முன்னாடி வந்து நிறையா நடைமுறைகள் இருக்கும். ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணும்போது துறையில் மேலதிகாரிகளுக்கு தகவல் அளிக்கக்கூடிய நடைமுறை மட்டும்தான் உண்டு. மற்றபடி இந்த என்ஓசிங்கிறத வாங்கும்போது என்ஓசி வாங்குறதுக்கான அந்த இணையதளத்தில் அப்ளை பண்ணி எளிமையாக அந்த என்ஓசி வாங்கிக்கலாம். இன்டிமேஷன் மட்டும்தான் முன்னாடி கொடுக்கணும் அவங்களுக்கு. அவங்க அந்த அதிக மேலதிகாரிகள்ட்ட இன்டிமேஷன் கொடுத்துட்டு இதில் அப்ளை பண்ணி அந்த என்னெல்லாம் ப்ரொசீஜர் இருக்கோ அதுபடி விரைவில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் வந்து கால விரயத்தை குறைக்குது. அதே மாதிரி இந்த உரிமங்களை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஒரு மூணு திட்டங்களுக்கு வந்து உரிமத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ரொம்ப சிம்பிளாக மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நாளைக்கு இன்னொரு திட்டம் பார்க்கலாம். நன்றி.